கைஸ், அண்ணனை பார்க்க நாங்க கரூர்ல இருந்து கிளம்பியாச்சு. வெந்து தணிஞ்சது காடு. நாளைக்கு டிவிகே மாநாட்டுக்கு அட்டெண்டன்ஸ் போடு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் ஆக்கிரலாமா மண்ணாவ? தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
Thalapathy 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 K T V K T V K T V Thalapathy Thalapathy.
எல்லாம் கேமராமேனான அடி அடிச்சுட்டு இப்படி பாடு, இப்படி பாடு.
சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
வருதா?
படுத்துரு, அப்பதான் நீ பார்க்க முடியும்.
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாள சிரிக்கி இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அண்ணனை சிஎம் ஆக்காம விடவே மாட்டோம். கண்டிப்பா சிஎம் ஆக்குவோம். தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
K T V K T V K T V. Thalapathy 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 Thalapathy.
Tiruttani அருகே சைதை துரைசாமிக்கு சொந்தமான தோட்டத்திற்கு சென்று மரத்தை கட்டிப்பிடித்து முத்தமிட்ட சீமான்.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
மரங்கள் வளர்க்க விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் திருவள்ளூரில் மாநாடு நடத்த இருப்பதாக அறிவிப்பு.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, ஐயோ என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, ஐயோ எனக்கு கற்பு வேணும், எனக்கு கற்பு வேணும், என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
என்ன பிரச்சனை? உரம் வச்சாங்களா உனக்கு? தீவனம் வச்சாங்களா?
மேல அந்த கையை பொறுக்கிப்புங்களா?
தண்ணி கொடுத்தாங்களா உனக்கு?
ஆமா, ஏன்டா நீ அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
இல்ல அடிச்சலும் நீ பார்க்கவே இவ்வளோ அழகா புசு புசுன்னு இருக்குதியா.
எதுவும் உனக்கு பிரச்சனை இருக்கா? எதுவும் உனக்கு பிரச்சனை இருக்கா?
பிரச்சனையே நீதானடா.
மகிழ்ச்சியா இரு, மகிழ்ச்சியா இரு உனக்கு, சரியா?
உன்னை அப்படியே பிடிச்சி மசாலாவை தடவி பொரிச்சா எவ்வளோ டேஸ்ட் இருக்கும்.
அடே எடுபட்டு பயில உன் கையை உடைச்சு கொல்லில வைக்க.
அஞ்சு வருஷத்தை கொடுங்க, அஞ்சு வருஷத்தை கொடுங்க, அதுக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அடடா எவ்வளவு பெரிய தவறு பண்ணிருக்கோம்னு.
What bro, it's very wrong bro.
யா ஒரே ஒரு ஓட்டை போட்டு விடுங்க விவசாயிக்கு, பாவம் யா, பாவம் விஷம் குடிச்சு சாகிற நிலைமைக்கு தள்ளிட்டிய.
என்னடா பிச்சை எடுக்கிற?
என்கிட்ட கொடு, ஒரே ஒரு நாள் கொடுங்களேன் பிளீஸ்.
என்னடா
ஒரு நாள் முதலமைச்சர் மாதிரி இந்த சங்கர் படம் அர்ஜுன் நடிச்ச மாதிரி ஒரு நாள் கொடு. பத்தாண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம்னு அறிவிச்சு செய்யறேன். அஞ்சு அஞ்சாண்டுகள் ஆட்சியை கொடுங்க, பூமியை பச்சை போர்வையில போத்திக்கிறேன். நோக்கம் இல்லாதவன்ட்ட நாட்டை கொடுத்துட்டு நீங்க வந்து மரக்கன்று நடல நடல எழுதியிருக்கா இல்லையா? மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். அதை விட வேற என்ன செய்ய முடியும் அரசு? அவ்வளவுதான் செய்ய முடியும். ஏன்னா
புதுசா ஒரு பொம்பளைய பார்த்தா போதும் சொல்லு விட்டுக்கிட்டு அலைவிய. இந்த செந்திலு, உன் உருவத்தை பார்த்தா உன் அழக பார்த்தா ஒன்னும் நான் உன்னை லவ் பண்ணல. செந்திலுன்ற அந்த பேருக்காகத்தான் உன்கிட்ட நான் சரண்டரானேன். ரொம்ப நாக்க தொங்க விட்டுக்கிட்டு அலைஞ்சான்னு வெயி, அப்புறம் நான் கவுண்டமணி ஆகி பிச்சு விடுவேன். கருப்பையா அச்சி வெளியில வா.
குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும், மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு. அதோட அவங்க பொறுப்பு முடிஞ்சிருது. உலகத்துல கல்லு கடை கல்லூரி வாசல்ல திறந்தது எங்க கல்லூரியில தான்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
ஒரு பத்து நாளைக்கு நீ தொடர்ந்து ஒரு கல்லை குடிச்சா தோல் மினுமினுப்பாய் நானே சீமான வெள்ளக்கார மாதிரி ஆயிருவேன்.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
நீ பெரியாரின் வெங்காயத்தை என் மேல வீசு, நான் என் தலைவன் தந்த வெடிகுண்ட உன் மேல வீசுறேன், என்ன நடக்கும்னு பாரு.
வீசுனா நான் வெங்காயத்தை எடுத்துட்டு வரேன், நீ வெடிகுண்ட காட்டு. தைரியம் இருந்தா அவன் பாணியில நம்ம கேட்போம். உனக்கு தைரியம் இருந்தா ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு நீ பிறந்திருக்க, நீ தானே சொல்ற.
தேங்காய குண்டி அடிச்சேன்னு வச்சுக்க வான்னு பொழந்துருவ, நீ மரியாதை ஓடி.
நீ தானே சொல்ற, நாங்க சொல்லல. நான் வெங்காயத்தை எடுத்துட்டு வர மேடைக்கிட்டே காட்டுறேன், நீ உன்ட்ட உனக்கு தைரியம் இருந்தா வெடிகுண்ட காட்டுற நீ. சுத்த ஒரு ஒரு மிக மோசமான ஒரு அறிவற்ற ஒரு கூட்டத்தை நடத்துகிறான்.
ராஸ்கல் மழை கையில கடிச்ச போன தொண்டை கடிச்சிடும் உன்னை.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
மனிதர்கள் இல்லாமல் இந்த மரங்கள் வாழ்ந்துடும். ஆனால் மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் இல்லை, எந்த உயிரினமும் வாழ முடியாது. இந்த அரசுக்கு சொல்லி பயன் இல்லை. அது பதாகையில தான் மரம் வளர்க்கும், விளம்பரத்தில் வளர்க்கும், மண்ணில் வளர்க்கும்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
வருகிற ஆகஸ்ட் முப்பதாம் தேதி மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம்ட்டு மரங்களின் மாநாடு போடுறோம் நாங்கள்.
ஆச்சரியமா இல்ல?
அணில் குஞ்சு அடி அணில் குஞ்சு
அணில் குஞ்சுன்னு பேசுறாரு. சீமானா தரம் தாழ்ந்தி பேசுறதுக்கு டிவி எவ்வளவு நிமிஷம் ஆகும்? சின்ன பசங்க பேசுனாங்கன்னா அவங்க அவருக்கு தான் அசிங்கம்.
Wait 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 wait.
வந்து புலி அணில வேட்டையாட நோக்கம் இல்லைங்கிற மாதிரி விமர்சிக்கிறாரு.
ஏங்க புலின்னு அவரா சொல்லிக்கலாங்க, ஆனா கொட்டை இல்லாத புலி மாதிரி தாங்க அவர் இருந்திருக்காரு. பெங்களூர்ல யாருன்னா கூத்தியா கீத்தியா இருந்தா அங்க போய் படுக்கணும்னு தோண ஒரு எண்ணம் இதுதான் வரும். விஜயலட்சுமி கேட்குற கேள்விக்கே பதில் சொல்ல முடியல. தமிழ்நாட்டில் வந்து இவர் வந்து என்னத்தை கீச்சிட போறாரு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
சீமாலாம் வேஸ்ட்டுங்க. ஏங்க அவர் என்ன சும்மா ஒண்ணு ஒரு தோசை அது ஒரு மண்ணாங்கட்டி கூட இதுல கூட புடுங்க முடியாது அவரால்.
கிழிஞ்சது போ. என்ன காப்பாத்தணும்?
எதுக்குடா வந்திய? டிவிக்க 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 டிவிக்க
டீ விற்கிறேன் டீ விற்கிறேன் அப்படின்னா அது என்ன தலைவலி தலைவலி தளபதி தளபதினா தலைவலி தலை. உனக்கு இன்னைக்கு தலைவலி தான், தலைவலி தான், தளபதினாலே தலைவலி தான் உனக்கு. அது
எல்லாருக்கிட்டையும் உதவி வாங்குறதே உன்னுடைய தலையெழுத்தா போச்சுங்க. ஐயா அடிக்காதே, விட்டுடுங்க.
ஒரு கட்சி தலைவனா என்ன நிதானம் தேவை. முக முத நீ ஸ்டேஜை விட்டு இறங்கி ஓடுற, இது நிதானமா?
சாட்டை முருகன் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோ எடுத்து போடுறான். உனக்குலாம் என்ன எத்தனை தடவை நீ உன்னையெல்லாம் ஜெயில தூக்கி போடுறது?
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாங்க.
ஏங்க தளபதி வர்றதுக்கு முன்னே அவருக்கு கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட் ஓட்டு. தளபதி வந்த பிறகு ரெண்டு பர்சன்ட் ஓட்டு கூட தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வராது, கண்டிப்பா வராது.
சீமான் யார்கிட்ட காசு வாங்கியிருக்காரு? பெரியார இவ்வளவு தூரம் விமர்சனம் பண்றதுக்கு அவர் யார்கிட்ட காசு வாங்கியிருக்கிறாரு?
ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
பாஸ், உங்களை ஓவரா கும்பிட்டு போயிட்டான்.
எனக்கு சின்ன வயசுல இருந்து தளபதினா ரொம்ப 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 பிடிக்கும். எங்க வீட்டுக்காரரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
Nice smile.
I am so happy, very very happy. எங்க தலைவரை பாக்குறதுக்கு, எங்க அண்ணனை பாக்குறதுக்கு செம்ம உற்சாகத்துல நாங்க இருக்கோம்.
உணர்வுகளை கட்டுப்படுத்தணும், இப்படி எல்லாம் அவசரப்படக்கூடாது.
நாங்க வந்து இப்ப சங்கீதா முத்துக்குமார், பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரோம். நகர மகளிர் அணியா இருக்கோம்.
எனக்கு இவங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்பா, எனக்கு இவங்களை ரொம்ப பிடிச்சு போச்சு.
விக்கிரவாண்டியை விட இங்க செம்ம பிரம்மாண்டமா இருக்கு. அங்கேயே பயங்கரமா இருந்துச்சு. நாங்க அப்பவே பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது பேர் வந்திருந்தோம், மகளிர் மட்டும். இப்பயும் வந்துட்டு இருக்கோம், ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் வந்திருக்கோம். செம்ம உற்சாகமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அண்ணனை சிஎம் ஆக்காம விடவே மாட்டோம், கண்டிப்பா சிஎம் ஆக்குவோம்.
T V K T V K T V.
தளபதி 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 தளபதி.
அது இல்லாம பெண்களுக்கான பாதுகாப்பு சூப்பரா இருக்கு. அதனால நாங்க எல்லாரும் சேஃபா வந்துட்டு சேஃபா போவோம்னு எங்க அண்ணன் எப்பயுமே கேட்பாரு. எங்க சேஃபா வந்தீங்களா, சேஃபா போனீங்களான்னு எங்க அண்ணன் எங்க எப்பயுமே கேட்பாரு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாருங்கிறத எண்ணத்துல நாங்க எல்லாரும் இங்க வந்து இருக்கோம். எனக்கு சின்ன வயசுல இருந்து தளபதினா ரொம்ப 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 பிடிக்கும். எங்க வீட்டுக்காரரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எங்க லவ் ஸ்டார்ட் ஆனதே பிரியமானவளே அந்த திரைப்படத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆனுச்சு. ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டுக்காரர் கேட்பாரு, என்னைய பிடிக்குமா விஜய்? எனக்கு விஜய் மாமா தான் பிடிக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு அவருக்கு பிடிக்கும்.
நாலு பன்னிக்குட்டி வாங்கி தாயா, மேய்ச்சி காசு சம்பாரிச்சு தரேன். இவனுக்கிட்ட இந்த கொட்டையும் பட்டையும் காட்டி அமைச்சு காசு புடுங்கிறதுக்குள்ள உசுரே போயிருது.
அவரோட ஸ்மைல் ரொம்ப பிடிக்கும். அதை விட அவரு அந்த ஒரு வெகுளித்தனமான ஒரு புன்னகை இருக்கும் பாத்தீங்களா, அது வேற லெவல்ல இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய அவர்கிட்ட சொல்ல வேண்டிய நிறைய விஷயம் இருக்கு. அவர்கிட்ட நிறைய விஷயம் கத்துக்க வேண்டியது இருக்கு. ஒவ்வொரு ஸ்டைலும் ஒவ்வொரு எப்படி சொல்றது ஒவ்வொரு அசையுமே எங்களோட நாடி நரம்பு எல்லாம் அப்படி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
அவரோட டான்ஸ் வேற லெவல். எல்லாரும் டான்ஸ் வந்து டைம் எடுத்து பண்ணுவாங்க. எங்க தலை அப்படியே மாசா என்ட்ரி அப்படியே ஆன் the ஸ்பாட்ல தான் பண்ணுவாரு. வேற வேக ஆன் the spot தான் எங்க தலைவர் வேற லெவல்ல பண்ணுவாரு.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
ரொம்ப ரொம்ப அப்படியே தீவிரமா எதிர்பார்க்கிறோம் நாங்க. அவ்வளோ நாங்க எல்லாருமே லேடிஸ் தான். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாரும் தீவிரமா நாங்க எங்க வீட்லயே பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க போய் பாருங்க, நீங்க ஜெயிங்க, நீங்க ஜெயிக்க வைங்க, நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றத்தை கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சொன்னா நம்ப மாட்டீங்க. அப்ப சொல்லாத. இல்ல சார், சத்தியமா நம்பவே மாட்டீங்க. நம்ப மாட்டேன்னு அப்புறம் ஏன் சொல்ற?
கண்டிப்பா நாங்க வெற்றியை கொடுப்போம். எங்க தலைவரை சிஎம் ஆக்காம விட மாட்டோம். எங்க மாநில பொதுச் செயலாளர் ஐயா என்ன அவரோட வழிகாட்டுதல்படி நாங்க சூப்பரா கொண்டு வரோம். நாங்க எல்லாருமே மாசம் செய்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம், விஜய் அண்ணா தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். தளபதி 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 தளபதி.
நீதித்துறையை விமர்சிக்கும் வகையில் பேசியதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிரான புகார் மீது வழக்கு பதிவு செய்ய காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம்.
சொல்றா என்ன பேசுவே பேசுறா.
சீமான் மீது வழக்கறிஞர் சார்ல்ஸ் அலெக்சாண்டர் காவல்துறையில் அளித்த புகாரில் வழக்கு பதிய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த மனுவை எழும்பூர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருந்தது. எழும்பூர் நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்து புகார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வழக்கறிஞர் சார்ல்ஸ் அலெக்சாண்டர் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது.
இப்பவாவது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.